யாழ்ப்பாணத்திலிருந்து கடல் வழியாக சட்டவிரோதமான முறையில் படகில் புறப்பட்டு வேதாரண்யம் கடற்கரையில் இறங்கி அங்கிருந்து பேருந்து மூலம் ராமேஸ்வரம் சென்று இறங்கிய இலங்கையைச் சேர்ந்த நபர் ஒருவரை கியூ பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். கியூ பிரிவு ஆய்வாளருக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் நேற்று அதிகாலை ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் பகுதியில் கியூ பிரிவு போலீசார் திடீர் சோதனை நடத்தினர். அப்போது ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே இருந்த பூங்காவில் சந்தேகத்துக்கிடமாக அமர்ந்திருந்த நபர் ஒருவரை பிடித்து சோதனை செய்தபோது அவரிடம் இலங்கை பணம், இலங்கை கடவுச்சீட்டு, இலங்கை தேசிய அடையாள அட்டை ஆகியவை அவரது உடைமையிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து அவரிடம் நடத்திய தீவிர விசாரணையில் யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை நடராஜன் வீதியைச் சேர்ந்த நபர் என்பது தெரியவந்தது. குறித்த நபர் கடந்த 6ஆம் தேதி இரவு இலங்கை யாழ்ப்பாணத்திலிருந்து சட்டவிரோதமான முறையில் படகில் புறப்பட்டு நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் வந்து இறங்கியுள்ளார். பின்னர் மண்டபம் இலங்கை அகதிகள் முகாமில் தங்கியுள்ள அவரது மனைவியை பார்ப்பதற்காக வேதாரண்யத்திலிருந்து பேருந்தில் புறப்பட்டு ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் சென்று மண்டபம் அகதிகள் முகாமுக்கு செல்வதற்காக பூங்காவில் அமர்ந்திருந்த போது கியூ பிரிவு போலீசார் கைது செய்தனர். இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட நபரை போலீசார் ராமேஸ்வரம் நகர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். ஒப்படைக்கப்பட்ட நபர் மீது கடவுச்சீட்டு இன்றி சட்டவிரோதமான முறையில் தமிழகத்துக்குள் ஊடுருவியதாக வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை பரமக்குடி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நிலையில் குறித்த நபரை எதிர்வரும் 21ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.